இப்போது கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் தெரியுமா? இங்கெல்லாம் வந்து மளிகை கடை இதெல்லாம் கிடையாது. எல்லாம் இந்த நகரங்கள்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நகரங்களில் தான் எல்லாமே இருக்கும். அவங்களுக்கு தான் எல்லாமே தேவை. அவங்களுக்கு தான் இவங்க கிராமத்துலேருந்து தான் உற்பத்தி பண்ணி போகுது. ஆனால் கிராமத்தில் வந்து ஒரு ஊரில் வந்து எல்லா காய்கறியுமா உற்பத்தி பண்ணுறாங்க? ஏதாவது ஒரு சீசனில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் தக்காளி போட்டிருப்பாங்க, எங்கேயாவது வெண்டைக்காய் போட்டிருப்பாங்க, ஒருத்தர் வாழை போட்டிருப்பாங்க. வாழை எல்லா டைம்லேயும் அறுவடை பண்ணாது. அதனால் கிராமத்தில் எல்லா உணவும் கிடைக்காது. பல்வேறு கிராமத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட பல்வேறு உணவுப் பொருட்களைத்தான் நகரங்களில் வந்து குவிக்கிறது. நகரங்களில் மக்கள் தொகை அதிகம். அதனால் அங்கே போய் என்ன பண்ணுறான், கிராமத்தில் உள்ளவங்க எல்லாரும் உற்பத்தி பண்ணி பல்வேறு கிராமங்களில் உள்ள மக்கள் உற்பத்தி பண்ண அந்த உணவுப் பொருள் நகரத்தில் வாழ்கிற மக்களுக்கு கொண்டு சேர்க்கப்படுகிறது. அவர்களுக்கு எல்லாமே கிடைத்து விடுகிறது. ஆனால் கிராமத்தில் வாழ்கிறவர்களுக்கு அனைத்து காய்கறி ஒரு இப்போ ஒரு கிரா ஒரு நகரத்திலிருந்து இப்போ நான் இருக்கிற கிராமம் வந்து ஒரு ஒரு நகர பக்கத்தில் ஒரு நகரம் ஏழு கிலோமீட்டர் இருக்குது, எட்டு கிலோமீட்டர். இங்கேருந்து போனால் எட்டு கிலோமீட்டர். அங்கே தான் எல்லா காய்கறியும் கிடைக்கும், பழங்கள் கிடைக்கும், காய்கறிகள் எல்லாமே கிடைக்கும். உணவுப் பொருள் மட்டும்தான் நான் சொல்கிறேன், மற்ற தேவைகளை விடுங்க. உணவுப் பொருளை பார்த்தீங்கன்னா எல்லா தேவைகளும் அங்கே இருக்குது. காய்கறிகள், பழங்கள், கீரைகள், உழவர் சந்தை கூட நகரத்தில் தான் இருக்குது. கிராமத்தில் பல்வேறு கிராமங்களிலிருந்து எடுத்து வரப்பட்ட உணவுப் பொருட்கள் அத்தையும் நகரங்களில் உள்ள ஒரு உழவர் சந்தையில் விற்கப்படுகிறது. ஆனால் கிராமத்தில் போனீங்கன்னா ஒரு கடை இருக்கும், அந்த கடையில் ஒரு நாலஞ்சு காய்கறி இருக்கும். இவங்க கிராம இந்த கிராமத்துலேருந்து நகரத்துக்கு அனுப்பிட்டு அப்புறம் அந்த கிராமத்தில் இருக்கிற கடைக்காரங்க இருக்காம பாருங்க, அவங்க நகரங்களில் போய் தான் காய்கறியை வாங்கிட்டு இங்கே வருவாங்க. ஒரு கடை இருக்கும், ஒரு கடை ரெண்டு கடை இருக்கும், அங்கே எல்லா காய்கறியுமே இருக்காது. எல்லாம் அவங்க ம ஒரு மரச்சீனி கிழங்கு கிடைக்காது, சக்கரவள்ளி கிழங்கு கிடைக்காது, மரவள்ளி கிழங்கு நகரத்தில் தான் கிடைக்கும், கிராமத்தில் கிடைக்காது. எப்போ வேணாலும் நீங்கள் இன்றைக்கி எனக்கு மரவள்ளி கிழங்கு வேணும் அப்படின்னா இது அது நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும், மார்க்கெட்டுக்கு போனால் வாங்கிட்டு வரலாம். ஆனால் ஒரு கிராமத்தில் இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து மரவள்ளி கிழங்கு எனக்கு வேணும், சக்கரவள்ளி கிழங்கு வேணும்னா அதுக்கு நீங்கள் நகரத்துக்கு தான் போகணும், நகரத்துக்கு தான் போகணும். அப்போ அது எப்படி கிடைக்கும்? அப்போ அதுக்கு சிரத்தை எடுத்து பெரும் முயற்சி எடுத்தால் மட்டும்தான் அந்த உணவு உணவு பற்றாக்குறையை, ஊட்டச்சத்து பற்றாக்குறையை வந்து கிராமத்தில் உள்ளவர்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு பழங்களை வாங்கணுன்னா நகரத்துக்கு போகணும். சில கிராமம்லாம் பார்த்தீங்கன்னா நானாவது எட்டு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கேன், எட்டு ஒன்பது கிலோமீட்டர். சில இதுக்கு அங்கேயும் ஒரு சில கிராமங்கள் இருக்குது, இதுக்கு அங்கேயும் கிராமங்கள் இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர். அப்போ நகரத்துக்கும் அந்த கிராமத்துக்கும் இடையிலான தொலைவு பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் ஆகுது. அவங்கெல்லாம் டெய்லி காய்கறிக்காக பழங்களுக்காக நகரத்துக்கு போயிட்டு வர முடியுமா? எவ்வளோ சிரமம் பாருங்கள். அப்போது இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி இதை சரி செய்ய முடியும்.
இதை சரி செய்ய முடியும். அப்படி எப்படின்னா, ஒரு ஒரு மார்க்கெட்டுங்கிறத வந்து அதை நம்ம இன்னொரு வீடியோவில் சொல்லுவோம். ஒரு கிராமத்தில் வாழ்வதால் எதற்காக நகரத்தில் குவிகிறாங்கன்னா இதுவும் ஒரு காரணம். எல்லா காய்கறியும் வாங்கலாம், எல்லா பழங்களும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அதனால தான் நகரத்தில் போய் வசிக்கிறாங்க. ஏன்னா ஊட்ட உணவு ஊட்டச்சத்து ரொம்ப முக்கியம் இல்லை. பிள்ளைகளை நல்லா வளர்க்கணும், ஆரோக்கியமாக வளர்க்கணும், அது ரொம்ப முக்கியம் இல்லை. அதுக்காக தான் முக்கியமாக அந்த உணவு எப்படி கல்விக்காக அங்கே போனால் நல்லா பள்ளிக்கூடம் டக்குன்னு போய்க்கலாம் பள்ளிக்கூடத்துக்கு. நான் இங்கேயும் கிராமத்துலேயும் பள்ளிக்கூடம் இருக்குது, அங்கே தானே ப்ரைவேட் ஸ்கூல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைவேட் ஸ்கூல் அங்கே தானே இருக்குது. கிராமத்தில் ஏழைகள் இருப்பாங்க, அவங்களுக்கு அரசு பள்ளிக்கூடம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில வழி கல்வி கற்கணும்னா அது நகரத்தில் தான் போகணும் அது அப்படின்னு சொல்லிட்டு நகரத்தில் குவிவதற்கு இது மட்டும் காரணம் கிடையாது, கல்வி மட்டும் காரணம் கிடையாது, உணவு மிக மிக முக்கிய காரணம். எல்லா வகையான காய்கறியும் கிடைக்கும் நகரங்களில். ஆனால் கிராமத்தில் வெறும் நாலு காய்கறி கிடைக்கும். இவங்களுக்கு உணவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கொண்டாட்டமே இருக்காது. உணவு உணவு அந்த உணவு இந்த உணவு ஒரு வெரைட்டியே இருக்காது. இங்கே உள்ள மக்களுக்கு இருக்கிறத வச்சுக்கிட்டு சமைச்சு சாப்பிடுப்பா அப்படிங்கிற மாதிரி. அப்போது ஊட்டச்சத்து பற்றாக்குறை இவங்களுக்கு ஏற்படும். இதை எப்படி சரி செய்வது? இதற்கு ஒரு வழி இருக்குது, அதை நம்ம வேறு வீடியோவில் பார்க்கலாம்.